வெற்றியாளர்கள் வெற்றிகரமாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதாலன்னு இல்லை. அவங்க செய்கிற வேலை என்னவோ அதை சரியாக செய்கிறது எப்படின்னு அவங்களுக்கு தெரியும். சங்கரன் பிள்ளை செப்டிக் டேங்க்குள்ளே விழுந்துட்டார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காப்பாற்றுங்க தீ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் உலகத்தில் துயரத்தை பரப்ப போகிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறதே மேலே. உலகத்தில் நீங்கள் ஆனந்தத்தை பரப்ப போகிறீங்கன்னா எவ்வளோ வேணாலும் செய்யுங்க. சும்மா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது உலகத்தில் எதையும் சாதிக்காது. இதான் பெரிய பிரச்சனை. சின்ன வயசுல இருந்தே உங்கள் அப்பா அம்மா இப்படி கற்றுக் கொடுத்தாங்க. நீங்கள் படித்தா நீங்கள் எப்படி படிக்கணும்? கஷ்டப்பட்டு படிக்கணும். வேலை செஞ்சால் எப்படி வேலை செய்யணும்? கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு செய்யணும். நீங்கள் கஷ்டப்பட்டு செய்கிறதால வேலை நடக்காது. அது கழுதையோட வாழ்க்கை ஆகிடும். சும்மா எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு செஞ்சால் அப்படி தான். யாரும் உங்ககிட்ட நீங்கள் சந்தோஷமாக படிக்கணும்னு சொல்லலை. யாரும் உங்ககிட்ட நீங்கள் அன்பாக வேலை செய்யணும்னு சொல்லலை. உங்களை கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு சொன்னாங்க. அவங்க வாழ்க்கையை அவங்க கஷ்டமாக்கிக்கிட்டாங்க. இப்போது உங்கள் வாழ்க்கையும் கஷ்டமானதாக ஆகிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஏன் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க? எதுக்காக கஷ்டப்பட்டு செய்கிறீங்க? கஷ்டமாக இருந்தால் விட்டுடுங்க. சந்தோஷமாக வேலை செய்ய முடிஞ்சால் செய்யணும், இல்லைன்னா செய்யாதீங்க, இல்லையா? அப்படித்தானே? வேலை செய்கிற செயல்முறையில் உங்களை நீங்களே துயரமாக மாற்றிக்க போகிறீங்கன்னா உங்கள் வேலை உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற யாருக்கும் எப்படி உபயோகமானதாக இருக்கும்? அதுக்கு கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுத்து சாப்பிடலாம், அதுவே மேல். யாராவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுவாங்க, அதை வச்சு சாப்பிடலாம். அதையாவது சந்தோஷமாக செய்யலாம். அங்கே சந்தோஷமாக உட்காந்து உங்கள் பாத்திரத்தில் மக்கள் வீசுறதை சாப்பிடலாம். உங்களுக்கு நீங்களே வேலையை அவ்வளோ கஷ்டமாக்கிக்க போறீங்கன்னா கட்டாயம் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் அதை நீங்கள் ரொம்ப கஷ்டமாக்குவீங்க, இல்லையா? நீங்கள் உலகத்தில் துயரத்தை பரப்ப போறீங்கன்னா அதுக்கு நீங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறதே மேல். உலகத்தில் நீங்கள் ஆனந்தத்தை பரப்ப போறீங்கன்னா எவ்வளோ வேணாலும் செய்யுங்க. இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க. சும்மா நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதால எதுவும் நடக்கும்னு இல்லை. அப்படி அது நடக்கிறதும் கிடையாது. ஒரு நாள் இப்படி நடந்துச்சு. ஒரு ஜோக் சொல்லட்டுமா? சங்கரன் பிள்ளையோட பழைய அம்பாசிடர் கார் ஸ்டார்ட் ஆகலை. யாராவது இன்னும் அம்பாசிடர் கார் வச்சுருக்கீங்களா? இல்லையா? எல்லாரும் அம்பாசிடர் காரை தாண்டி வந்துட்டீங்களா?
அவரோட அம்பாசிடர் கார் ஸ்டார்ட் ஆகலை. அதனால அவர் வீட்டுக்கு போனார். அவர் வீட்டில் பூனைக்குட்டி வச்சுருந்தார். அவர் அதை கொண்டு வந்து அம்பாசிடர் காருக்கு முன்னால் கட்டி அந்த பூனைக்குட்டி கிட்ட போலாம் போலாம் கிளம்பு அப்படின்னாரு. இது சின்ன பூனைக்குட்டி, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா, இந்த பூனைக்குட்டி போய் காரை இழுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. பொதுவாக கடவுளே வந்தால் தான் இந்த கார் நகரும். என்ன பண்ணுறேன்னு கேட்டாங்க. அதுக்கு சங்கரன் பிள்ளை, இதை பார்த்து ஏமாந்துடாதீங்க, என்கிட்ட குதிரை சவுக்கு இருக்குது அப்படின்னாரு.
You believe.
நீங்கள் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு செய்யலாம், அது வேலை செய்யும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு செய்கிற ஒரே காரணத்தால் அது வேலை செய்யாது. நீங்கள் சரியான விஷயத்தை செய்யணும், அப்போ தான் அது வேலை செய்யும் இல்லையா? நீங்கள் சரியான விஷயத்தை செய்யலைன்னா அது வேலை செய்யாது. வெற்றியாளர்கள் வெற்றிகரமாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதாலன்னு இல்லை, அவங்க செய்கிற வேலை என்னவோ அதை சரியாக செய்கிறது எப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் அவங்க வெற்றிகரமாக இருக்காங்க. இன்னொரு நாள் சங்கரன் பிள்ளை செப்டிக் டேங்க்குள்ளே விழுந்துட்டார். நீங்கள் கற்பனை செஞ்சு பார்க்கணும், இங்கே வரைக்கும் மலத்தில் இருக்கார். நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அவர் கஷ்டப்பட்டு வெளியே வர முயற்சி பண்ணார், ஆனால் வர முடியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காப்பாற்றுங்க தீ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சத்தம் கேட்டுச்சு. தீயணைப்பு படையை கூப்பிட்டாங்க. தீயணைப்பு படையை சேர்ந்தவங்க எல்லா பக்கமும் தேடி பார்த்தாங்க, எங்கேயும் தீயே இல்லை. அப்புறம் அவர் செப்டிக் டேங்க்கில் இருக்கிறத பார்த்தாங்க, அவரை வெளியே எடுத்தாங்க. அப்புறம் அவர்கிட்ட கேட்டாங்க, எதுக்குப்பா தீ தீன்னு கத்துன? உடனே சங்கரன் பிள்ளை சொன்னார், பின்ன நான் மலம் மலம்னு கத்தினா வருவீங்களா? அதனால சரியான விஷயத்தை செய்யணும், இல்லைன்னா வேலை செய்யாது. அதனால சும்மா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது ஆகாது. நீங்கள் சரியான விஷயத்தை செய்யணும், இல்லைன்னா அது வேலை செய்யாது.